திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பள்ளிக்குச் சென்று கொண்டிருந்த ஒன்பதாம் வகுப்பு மாணவனை கடத்திச் செல்ல முயன்ற வடமாநில இளைஞரை பொதுமக்கள் பிடித்து தர்ம அடி கொடுத்து காவல்துறையிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்தச் சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே மயிலாடும்பாறை வள்ளி நகரைச் சேர்ந்த தனியார் பள்ளியில் படிக்கும் ஒன்பதாம் வகுப்பு மாணவன் வீட்டிலிருந்து பள்ளிக்குச் செல்வதற்காக நின்று கொண்டிருந்தான். அப்போது அங்கு வந்த வட மாநிலத்தைச் சார்ந்த ஒருவன் சிறுவனை பின்தொடர்ந்து வந்த நிலையில் திடீரென சிறுவனின் கையை பிடித்து தரதரவென இழுத்து கடத்திச் செல்ல முயன்றுள்ளான். இதில் அதிர்ச்சி அடைந்த சிறுவன் அழுது கொண்டே கூச்சலிட்டுள்ளான். கூச்சலிட்ட சிறுவனின் முகத்தில் எச்சிலை துப்பியுள்ளார் அந்த இளைஞர். பின்னர் சிறுவன் அலறல் சத்தத்தைக் கேட்டு அங்கிருந்த பொதுமக்கள் வந்து சிறுவனை மீட்க முயன்ற பெண்களை தள்ளிவிட்டுச் சென்றபோது பொதுமக்கள் கூட்டம் கூடி வடமாநில நபரை தாக்கி கட்டி வைத்தனர். பின்னர் காவல்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் விசாரணை செய்ததில் வடமாநில இளைஞர் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதான கன சர்கார் என்பது தெரியவந்தது. இதனை அடுத்து வடமாநில இளைஞரை அடிவாரம் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர். பள்ளிக்குச் சென்ற சிறுவனை வட மாநில இளைஞர் கடத்திச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில் இவர் மனநலம் பாதித்தவர் என்றும் மதுபோதையில் இருந்தார் என்றும் தெரிய வந்துள்ளது என்கின்றனர் போலீசார். இந்த நிலையில் பிரச்சனையை திசை திருப்ப போலீசார் முயல்வதாக குற்றம் சாட்டுகின்றனர் அப்பகுதிவாசிகள். சிறுவனை பின்தொடர்ந்து வந்து வலுக்கட்டாயமாக இழுத்துச் செல்வது சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருக்கும் நிலையில் அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர் என்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என கேள்வி எழுப்பும் பொதுமக்கள் அவர் எங்கு பணியாற்றினார், அவரை அழைத்து வந்தது யார் என்பது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த சம்பவத்தால் அங்கு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது.